அவர் ராஜா ராமநாதபுரத்தில் வந்திருக்காரு, அவர் நாகர்கோவில், அவர் கன்னியாகுமரி. உங்கள் இப்போ நாகர்னா இது உண்மையாகவே ஜாதி ரீதியான பிரச்சனையா இல்லை இல்லை ஏதாவது மறைக்காமல் சொல்லுங்கள்.
இல்லை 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 இல்லை
எந்த பிரச்சனை யாருக்கும் பயப்படாதீங்க.
ஜாதி ரீதியான பிரச்சனை.
சாரி, அந்த இன்ஸ்டாகிராமில் கூப்பிட்டனால போனதான் தப்பு.
இன்ஸ்டாகிராமில் எவ்வளோ நாள் பழக்கமாக இருந்தது?
ஆ.
நேற்று தான் மெசேஜ் பண்ணான்.
நேற்று தான் முந்தா நாள் தான் பழக்கமாக இருக்கான்.
அவனாக தான் ரிக்வெஸ்ட்லாம் பண்ணான்.
ஒரே நாள்லயே?
ஒரே நாளில் அவன் கூப்பிட்டோன்னே போயிட்டான்
ஒரே நாள் அவன் பண்ணான். எப்படியோ தெரியும், பேசியிருக்கேன் உன்கிட்ட, உன் பழைய
ம்
அப்படின்னு.
ஃப்ரெண்டு, வீட்டுக்கு வா அப்படின்னு சொன்னான்.
ம்
நான் அப்புறம் அங்கே போனால் யாருன்னே தெரியல. கிட்ட நான் கிளம்புறேன், என்னை பிடிச்சி போட்டான்.
ராபரி பசங்க எதனா ஃபோனுக்கு என்ன பிடிங்கி போயிட்டாங்களா?
இன்னும் ஃபோனை பிடிங்கிட்டு போயிட்டான்.
ஃபோனை பிடிங்கிட்டு போயிட்டான்.
ஃபோன் ஒன்றும் கையில் கிடைக்கல.
ஆமாம், கிடைக்கல அவங்க தான்.
இல்லை, நம்ம கிடைக்கல.
ஸோ இன்ஸ்டாகிராமில் பழக்கமாகி கூப்பிட்ருக்காங்க.
ஆ, ஆமாம், போய் சொல்லி.
அது என்னாச்சு மணி சொல்லுமா?
அது இன்ஸ்டாகிராமில் பழக்கம்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்காங்க. அது அப்படின்னு சொல்லிட்டு இவன் போயிருக்கான்.
நீ மறைக்காத.
அங்கே போய் அடிச்சிருக்கான்.
இப்போ கட்டையில ஏதோ அடிச்சிருக்காங்க, கீறி இருக்காங்க. ஏதோ கத்தி கித்தி வச்சுன்னா என்ன வருது?
ஃபோன்.
உனக்கும் உங்க குடும்பத்துக்கு மட்டும் இழப்பு இல்லை, சமூகத்துக்கே இழப்பு.
ஆ, எல்லாத்துக்கும் கேவலம்.
நாங்களாம் எதுக்கு ஓடியாடுறோம் அங்கேருந்து?
கண்டிப்பாக.
சென்னையிலேருந்து இவ்வளோ கிலோமீட்டர் எதுக்கு ஓடியாடுறோம்?
ஆ, வேறு.
துடிச்சு போய் ஓடியாடுறோம் எதுக்கு? நம்ம பையன் ஒருத்தன் இவ்வளோ நல்லா அறிவுபூர்வமாக படிக்கிறான், நாளைக்கு ஒரு கலெக்டர் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், இந்த சமூகத்துக்கு ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா உனக்கு பின்னால் நிற்கிறோம் நாங்கள்.
ஆமாம், கண்டிப்பாக.
வெறும் காசு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உணர்வுபூர்வமாக வரோம்.
ஆமாம்
காசுனா அங்கேருந்தே அக்கௌண்ட்டில் ஜிபேல அனுப்பிச்சிடலாம்ல,
கண்டிப்பாக.
ஆமாம்
எதுக்கு நேராக வரோம்? ஒரு பையன் நம்ம சமூகத்துல வந்து இவ்வளோ தூரம் வரான்னா அவனை நம்மளாம் பேக்ரவுண்ட் நிற்கணும். பொருளாதார ரீதியாக தடங்களாயோ இல்லை எதனா பிரச்சனை நின்றக்கூடாது. இதோட ஒரு மேலே வரணும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாக.
அரசு வந்து வீடு கொடுத்துருக்கு. இந்த வீடு யார் கொடுத்தது?
ஆமாம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
முதலமைச்சர் இந்த வீடு கொடுத்துருக்காரு. நம்மளை நம்ம நல்லா நிம்மதியாக தூங்கணும், நிம்மதியாக இருக்கணும், அப்போ தான் நம்ம படிக்க முடியுதுன்னு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ இப்போ இது வந்து என்ன ஆகுதுன்னா வெளியே ஜாதி ரீதியான பிரச்சனைன்றாங்க வெளியே நியூஸில்.
இல்லை, அது இல்லை, தப்பு.
நியூஸு சும்மா சும்மா போட்டு விட்றாங்க.
ம்
சும்மா சும்மா போட்டு விட்றாங்க. ஆமாம், உண்மை
உண்மையா? இல்லை இல்லை,
இல்லை, உண்மையாக இல்லை.
இல்லைண்ணே, உண்மை இல்லை.
ஜாதி ரீதியாக பிரச்சனை இல்லை.
இன்ஸ்டாகிராமில் பார்த்து போனீங்க.
இன்ஸ்டாகிராம் பார்த்தது தான் போயிருக்காங்க.
இன்ஸ்டாகிராம்.
உண்மைதானம்மா நீங்கள் சொல்கிறது?
ஆமாம், கண்டிப்பாக.
உண்மைதான்.
ஏன்னா இல்லை நாங்கள் இதுக்காக போராடலாம் தேவையில்லைல்ல.
இல்லை இல்லை, வேண்டாம்.
கன்ஃபார்மா? சரி, உடம்பு பார்த்துக்கப்பா, நல்லா தைரியமா இரு.
ஆ சரி. ஆ
எந்த பிரச்சனை இருந்தாலும் எதனா உனக்கு எதனா ஒரு சங்கடம்னா கூட உடனே பேசு. நீ பேசுமா செல்வி.
ஆ
ஆ சரி.
வரமா, உடம்பு நீங்களும் தைரியமா இருங்க, நாங்களாம் இருக்கோம்.
ஆ.
ஓகேப்பா, வரட்டா?
ஆ சரி.
ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கப்பா. வாங்க. அதை வலியுறுத்தலாமா?
கட்டாயமாக பண்ணுங்கள். அது போக மைனர் இவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதே கிடையாது. அது ஒரு முக்கியமான விஷயம்.
இல்லை, இது ரொம்ப சமூகத்துக்கு அச்சுறுத்தலான விஷயம்.
இப்படி ஒரு கொலை நடந்துச்சுன்னா
இது இப்படியே போச்சுன்னா நாளைக்கு நம்ம தலைமுறையெல்லாம்.
அடுத்த ஜென்ரேஷன் வந்து அவங்க அப்பா வந்து மாதாகிற சைக்கிள்
முன்னால்.
ம்
அவங்க வீட்டில் என்ன பேசுவாங்க, இந்த மாதிரி தான் பேசுவாங்க.
ம்
அதில் வந்து அவனை அப்படியே ஊகிச்சுவாங்க.
வணக்கம்.
நான் சென்னையிலேருந்து தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறையின் சார்பாக நேற்றைய முன்தினம் சின்னதுரை என்ற மாணவன் தாக்கப்பட்டான் என்ற செய்தியை ஊடகத்தின் மூலியமாக தெரிந்து கொண்டு, அது சாதியல் ரீதியான தாக்குதல் என்றபடி அந்த ஊடக செய்தி இருந்ததால் உடனடியாக நேற்று இரவு கிளம்பி இன்றைக்கு வந்து அவங்கள நேரில் அவங்க வீட்டில் சந்தித்தேன். அதன் அடிப்படையில் திரும்பி தாக்குதல் ஏற்பட்டிருக்குதுன்றது ஒன்றும் ஒரு சங்கடமாக இருந்ததுனால உடனே நேரடியாக நானும் மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் சின்னத்தம்பி அவர்களும் மற்ற இங்கே இருக்கிற சக எஸ்சி துறை மாவட்ட தலைவர்கள் பல மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் இங்கே நெருங்கிய மாவட்டங்கள்லேருந்து எல்லாம் போய் சந்தித்தோம். சந்தித்ததன் பிறகு தான் தெரியுது, அது இன்ஸ்டாகிராமில் ஒரு ஆப்பில் அவருக்கு ஏதோ ஒரு தொடர்பு மூலிமா இந்த பத்திரிகை வைக்கணும் திருமணத்துக்குன்ற மாதிரி அழைத்திருக்காங்க. அதுக்காக போயிருந்ததாகவும் அங்கே வந்து அவங்க வந்து வழிபறி மாதிரி அவர் பாக்கெட்டில் எதனா பணம் இருக்கா, அந்த ஜிபேல எல்லாம் இருக்குதா, ஜிபேல ஏதோ 12 ரூபா தான் இருந்திருக்குது. ஸோ அதனால் வந்து இருந்த ஃபோனை வந்து பிடுங்கி சென்றதாக வந்து அவரே சொன்னார். அந்த வீடியோலாம் நாங்கள் பதிவு செஞ்சோம். அவர் நல்லா டீட்டெயிலாக கேட்டோம், ஏதாவது யாராவது சொல்லி கொடுத்து பேசுகிறீங்களா, உண்மையாகவே சொல்லுங்கள், உண்மையாகவே இது ஜாதி ரீதியாக தாக்குதலா இல்லை இந்த மாதிரினா இல்லைங்கண்ணே நாங்கள் இந்த மாதிரி தவறுதலாக ஏதோ போயிட்டேன் அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் அவர் ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்தி அவருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறையின் சார்பாக ஒரு 25,000 நிதி உதவி, அதாவது அவருடைய மருத்துவ செலவுக்கு ஏதாவது தேவைப்படுறதுக்காக உதவிட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட, அவங்க தங்கச்சி, அவங்க அப்பா இல்லை அவங்க அம்மா கிட்டையும் அவங்க தங்கச்சிக்கிட்டையும் இவருடைய கொஞ்சம் கண்காணிங்க, ஏன்னா வந்து ஏற்கனவே 2 முறை பாதிக்கப்பட்டிருக்காரு, ஒரு நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு வரணும், அதனால் கண்காணித்து அவர் எந்த செயலும் வந்து அடுத்த கட்டமாக வீட்டுக்கு தெரியாமல் எங்கேயும் போகக்கூடாத பார்த்துக்குங்க. அவர்கிட்டையும் அறிவுரை சொன்னேன், நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி தேவையெல்லாம் செய்யக்கூடாது, இதனால் குடும்பம் பாதிக்குது, நாளைக்கு வந்து சமூக ரீதியாக உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, அரசுக்கும் வந்து ஒரு தேவையில்லாத கெட்ட பேர் வருது, அதெல்லாம் அவருக்கு நல்லா அறிவுறுத்தல் செஞ்சுட்டு அப்படியே நேராக வந்து திருநெல்வேலி மாநகர கமிஷனரை சந்தித்தோம். அவரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவருக்கு கீழே பணியாற்றுற டிசி ஏசி எல்லாரையும் அழைச்சி ஒன்றா ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணார். என்ன நடவடிக்கை என்ன நடந்ததுன்னெலாம் அவர்கிட்டையும் கேட்டோம். அவங்களும் அதே சேம் சப்ஜெக்ட் தான் சொன்னாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையை நான் வந்து ரொம்ப இந்த விஷயத்தில் வந்து பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப உசிதமாக செயல்பட்டிருக்காங்க. அவங்கள உடனே ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவங்களுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த 4 பேர் எதையும் செக்யூர் பண்ணியிருக்காங்க. செக்யூர் பண்ணி அவங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்துட்டு அவங்களுக்கு பாதுகாப்பும் வீட்டுக்கு தொடர்ந்து பாதுகாப்பு ஒரு காவல் ஆய்வாளர் 2 உதவியாளர்களோட ஒரு டீமை போட்டு அங்கே அந்த அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து வராங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து ஒரு சாதிய தாக்குதல் மாதிரி வந்து இதை வந்து ஒரு கட்டமைக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சமூக நீதியின் ஆட்சியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான முறையில் ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து ஒரு தலித்து மக்களுக்கு எதிரான அரசுன்ற மாதிரி ஒரு நெரட்டிவை செட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த சம்பவத்தை உபயோகப்படுத்த நினைக்கிறாங்க சில சாதி ரீதியான எதிர்க்கட்சிகள், RSS போன்ற இயக்கங்கள். அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஊடக செய்தியை நான் கொடுக்குறேன். ஏன்னா இந்த செய்தியை வந்து ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக இல்லாமல் இது வந்து ஜாதிய அடிப்படையில் இந்த சம்பவம் நடக்கலைன்றதை தெரிய வைக்க வேண்டிய கடமை எனக்கு. எப்படி 2 வருடங்களுக்கு முன்னாடி அவருக்கு பாதிக்கப்படும் போது உண்மையாகவே ஜாதி ரீதியான பிரச்சனை, அதை நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு எப்படி வலியுறுத்தி அவருக்காக போராடணுமோ, அவருக்கு உதவி பண்ணணுமோ, அதே அடிப்படையில் இன்றைக்கி அது இல்லைன்றதையும் சொல்ல வேண்டிய கடமை ஒரு தலைவர், ஒரு தலைமை பண்பில் இருக்கிறவங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல வேண்டிய கடமை, மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குன்றதை உணர்ந்து இந்த செய்தியாளர்கள் சந்திப்பை நாங்கள் வச்சிட்ருக்கோம். இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனைவருக்குமே பொறுப்பு இருக்குதா உணரணும்.
இது போகுது.
இப்போ வந்து நான் ஒரு எஸ்சி துறை தலைவர் அப்படின்றதுனால இப்போ இவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் மாணவர் அணி தலைவர், நான் வந்து ஒரு தலித்துக்கு பட்டியலின பிரிவு தலைவராக இருந்தால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்று சமூக தலைவர் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா போன முறை சின்னத்துறைக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது, இன்றைக்கும் சரி ஒரு விஷயம் நடக்கும்போது பாதிக்கப்பட்டவர் என்னுடைய சமூகமாக இருக்கலாம், ஆனால் அந்த பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்டவர் இவங்க சமூகம். ஆனால் சமூகத்தை பார்க்கல, இவர் யார் விக்டிம்ஸோ அவங்க பக்கம் நின்னார். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கும் ஒரு வந்து நம்ம அடுத்த தலைமுறையை ஒரு ஆரோக்கியமான முறையில் எடுத்துகிட்டு போக வேண்டிய கடமை முதல்ல தலைமுறைக்கு இருக்குது. எதுக்கேற்ற எடுத்தாலும் காவல்துறையோ இல்லை அரசையோ குற்றம் சாட்டுவதை தவிர்த்துட்டு நம்ம எப்படி வந்து நம்ம குடும்ப சூழலில் நம்ம பசங்களை வளர்க்குறோன்றது இருக்குது. எல்லாருக்கும் கடமைப்பட்டிருக்கணும், கடமை உணர்வு விடணும். பெற்றோர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாத்துக்குமே ஆசிரியர்களையும் எல்லாத்துக்குமே வந்து அரசையும் எல்லாத்துக்குமே காவல்துறையும் மட்டுமே குற்றம் சாட்டாமல் எல்லாரும் பொறுப்பு, எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குன்றதை உணர்ந்து முதல்ல வந்து இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சனாதானத்துக்கு எதிராக எவ்வளோ உச்சமாக நம்ம தமிழ்நாட்டில் குரல் கொடுக்குறோம். சனாதானத்துக்கு எதிராக தமிழ்நாட்டில் வந்து RSS, பாஜக போன்ற அமைப்புகள் கால் ஊன்றாமல் பாதுகாத்து எல்லாருமே ஒன்று சேர்றோம். ஜாதி ரீதியாகவும் அந்த அந்த உணர்வு இருக்க வேண்டியன்றதை இந்த நேரத்தில் நான் வலியுறுத்துகிறேன். இந்த மாதிரி சமூக ரீதியான பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்தால் நாங்கள் முதல்வரையும் சந்தித்து அவர்கிட்டையும் இந்த அதாவது சாதி ரீதியான வன்முறைகளுக்கு ஒரு தனி சட்டம் இயற்றுறதுக்கு கோரிக்கை வைக்கிறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம். ஆட்சியை மீண்டும் திமுக தலைமையிலான ஆட்சி தான் அமைக்கும், அதில் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற ஆட்சி தான் அமைக்கும் என்றது தெளிவான மக்கள் கருத்தாக தான் இருக்குது. நாங்கள் மக்களோட பழகுறதுனால இதை தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இனி மகளிர்களுக்கு அந்த உதவித்தொகை இருக்குது, பேருந்து பயணம் இருக்குது, இந்த மாதிரி பல திட்டங்களை வந்து திமுக அரசு சிறப்பான முறையில் செஞ்சிட்டு இருக்கு. இந்த 1 கோடி மக்கள் ஓட்டு போட்டாலும் திரும்பி ஆட்சி தான். எவ்வளோ நலத்திட்டங்கள் இருக்குது, வரிசையை அடுக்கி சொல்கிற அளவுக்கு இருக்குது. அதிமுக அரசுல என்ன திட்டங்கள் செஞ்சார் எடப்பாடி அவர்கள்? இந்த மாதிரி விவாதங்கள் நடத்தினால அதிமுக அரசுக்கு சொல்றதுக்கே எதுவுமே இல்லை. அதுக்கு முன்னாடி அம்மையார் அரசுல வேற. ஸோ அதனால் வந்து அவங்க சொல்கிறது வந்து நகைப்புக்குரியாக தான் எடுத்துக்கணும். அதனால் காங்கிரஸுடைய வளர்ச்சி நல்லா இருக்குது. அது திமுகவுடைய கூட்டணியோட காங்கிரஸ் வந்து திமுக வந்து கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ நேற்று நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, இப்போ சின்னதுரைக்கு நடந்த சம்பவம் ஜாதி ரீதியான தாக்குதலே இல்லை. எங்கேயோ உட்காந்துனே அதை பற்றி பேசுகிறாங்க, சுய விளம்பரத்துக்காக பேசுறது அது, புரியுதுங்களா? சுய விளம்பரத்துக்காக பேசுறது மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி நான் வந்து நேரடியாக சந்தித்து அந்த மாணவனுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு நான் இன்றைக்கி உங்களை சந்திச்சுட்டு இருக்கேன். இன்றைக்கி அந்த மாதிரி பேசுகிறவங்க அந்த மாணவனை சந்திச்சாங்களா, அந்த மாணவன் எங்கே இருக்கிறான், அவனோட நம்பர் என்ன, என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் ஏதோ ஒரு செய்தி அதன் மூலியமாக தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக கொடுக்குற செய்தி. ரெண்டாவது சில RSS பாஜக அதிமுகவில் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் சில அமைப்புகள் வந்து காசுக்காக சில யூடியூப் சேனலு சில இதெல்லாம் செஞ்சு அமைப்புகள் மாதிரி நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தலித்துகளுக்கு எதிரான அரசாக இந்த அரசை காமிக்கிறதுக்காக ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுறாங்க. அது முற்றிலுமாக தகர்த்து நொறுக்கப்படும். என் போன்றவர்கள் வந்து அந்த மாதிரி நெரட்டிவை செட் பண்ண விட மாட்டோம். ஏன்னா உண்மையாகவே வந்து பட்டியலின மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அரணாக இந்த அரசு செயல்படுது. திமுக அரசு, தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு. அதனால் வந்து இந்த அரசை வந்து குறை கூறுபவர்கள் பார்வையற்றவர்களாக இல்லை செவித்திறனற்றவர்களாக தான் இருப்பார்கள். அது வந்து ஏன்னா அவ்வளோ அவங்க மனசில் குறை இருக்குது, அதனால தான் அவங்க அந்த குறையாக சொல்கிறாங்கன்றதை நான் சொல்ல வரேன்.
எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையுமே இல்லை. கூட்டணி நல்லா, அதாவது அண்ணன் திருமாவா இருக்கட்டும், எங்கள் தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து வந்து இந்த சீட்டுக்காக நாங்கள் இந்த கூட்டணி இல்லை, கொள்கைக்காக இந்த கூட்டணியில் இருக்கிறோன்றதை தெளிவாக ஒவ்வொரு கூட்டத்திலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வலியுறுத்தி சொல்கிறாங்களே.
செய்யணும் மக்கள்.
இல்லை, சட்ட ஒழுங்கு வந்து சீர்படுத்த வேண்டியது அரசுடைய கடமை தான். ஆனால் இந்த ஆட்சியில் மட்டும்தான் நடக்குதுன்னு சொல்கிறதுல வந்து ஏற்க முடியாது. அங்கொன்றுமாக இங்கொன்றுமாக நடந்து கொண்டிருக்கிற அதையும் சரி செய்து கொண்டிருக்கிற இந்த அரசு கவனத்தை செலுத்தி ரொம்ப தெளிவாக சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்கன்றது தான் மக்களே பார்க்குறாங்கல்ல. சில விஷயங்கள் அங்கொன்று இங்கொன்று நடக்குது. அது எல்லா காலத்துலேயும் எல்லா ஆட்சியிலுமே நடக்கும். பட் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். யூபியில் எப்படி நடக்குது, குஜராத்தில் எப்படி நடக்குது, இப்போ வந்து மணிப்பூரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலவரம் நடக்குது. இது வரைக்கும் அவ்வளோ பேசுகிற மோடியோ அமித்ஷாவோ நேரில் கூட போய் பார்க்கல. அவங்களுக்கு குறை சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி முதல்வர்னா உடனே மழை வெள்ளமாக உடனே வந்து களத்தில் நிற்கிறாங்க. எந்த அதிமுக ஆட்சியில் அந்த மாதிரி மக்கள் பிரச்சனை யாராவது வந்திருக்காங்களா? அதை மாதிரி கம்பேர் பண்ணும்போது 99% வந்து இந்த அரசு வந்து சிறப்பான முறையில் எல்லாத்துலேயும் கவனத்தை செலுத்தி இருக்கு. 1% 2% எப்போவுமே இப்போ நம்ம கூட பர்சனல் வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே ப்ளஸ்ஸாக இருக்க முடியாது. 1 2 அதை சரி பண்ணிக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் இருக்கார், அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி நாளைய முதல்வர் நேராக ஆட்சி, நேராக அந்த ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா நேராக ஹீரோ நேராக சிஎம் தான் வாங்கலாம், அந்த மாதிரி நேராக ஹீரோ நேராக சிஎம்ன்றாரு. என்னுடைய கருத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா 25 ஆண்டுகளாக மக்களை மகிழ்வித்து நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணார் சினிமாவில். மீண்டும் அரசியலில் அந்த மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக விஜய் வந்திருக்காருன்றதான் தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறையின் ரஞ்சன்குமார் கருத்து. தமிழ்நாடு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தைகள் மற்ற கட்சிகளோட கூட்டணியில் ஆட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்து மக்களை வந்து நல்லா செழிப்பாக சிறப்பாக வச்சுக்குவாங்க, சமூக நீதியை நிலைநாட்டுவாங்கன்றது நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.